Good morning to everybody. Welcome to Suryakrishna Maths. இயற்கணிதம் ஸ்டாண்டர்ட் 10th எடுத்துக்காட்டு 3.2. 2x minus 3y equal to 6, x plus y equal to 1. ரெண்டு சமன்பாடு இருக்குது. ரெண்டு மாறிகள் கொண்ட ரெண்டு சமன்பாடு. ரெண்டு சமன்பாடை நம்ம என்ன செய்யணும்? தீர்க்கணும். தீர்க்கனா எக்ஸ் ஒயினுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கும் போது மாறியினுடைய கெழு நம்ம சமப்படுத்தணும். சமப்படுத்தும் பொழுது என்ன செய்யணும்? ஒரு கெழு வந்து ரெண்டும் ஒன்று போல் இருக்கும். கூட்டும் போது கழிக்கும் போது ஒன்று போல் இருந்தால் தான் நம்ம அதை கேன்சல் பண்ணிவிட்டு அடுத்த மாறியினுடைய மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். சரி, இப்போ முதல் சமன்பாடை எடுத்து எழுதுகிறோம். 2x minus 3y equal to 6 முதல் சமன்பாடு. X plus y equal to 1 ரெண்டாவது சமன்பாடு. இப்போ முதல் சமன்பாடு கெழு என்னது? இந்த மாறியுடைய கெழு 2 இருக்குது, இந்த மாறியுடைய கெழு 1 இருக்குது. அப்போ இது ரெண்டாக வரணும்னா இந்த சமன்பாடை ரெண்டாவது சமன்பாடை ரெண்டால் பெருக்கணும். பெருக்குனா ரெண்டு கெழுவும் ஒன்று போல் வந்துடும். அப்போ முதல் சமன்பாடை எழுதியிருக்கோம். 2x minus 3y equal to 6 முதல் சமன்பாடு. இப்போ அந்த ரெண்டாவது சமன்பாடை ரெண்டால் பெருக்கணும். 2x plus 2y equal to 2. இப்போ இதை நம்ம மூணாவது சமன்பாடுன்னு வச்சுக்கணும். மூணாவது சமன்பாடுன்னு வச்சுக்கணும். இப்போ நம்ம என்ன செய்யணும்? கழிக்கணும். கழிக்கும் போது அடையாளங்களை மாற்றி தான் கூட்டணும். இப்போ ஒன்றையும் மூணாவது சமன்பாடை கூட்டணும். கூட்டும் பொழுது என்ன செய்யணும்? நம்ம அடையாளங்களை மாற்றணும். அடையாளங்களை மைனஸ், அடையாளங்களை மாற்றிட்டோம். இப்போ இது கேன்சல் ஆயிடுச்சு. இப்போ இது 3y plus 2y minus 5y equal to 4. இப்போ ஒய்யினுடைய மதிப்பு நமக்கு வந்துருச்சு. ஒய்யினுடைய மதிப்பு -4/5. ஒய்யினுடைய மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யணும்னா நம்ம இதில் பிரதியிடணும். இப்போ சமன் ஒன்றையும் சமன் மூணையும் நம்ம கூட்டுறோம். 2x 2x cancel ஆயிடுச்சு. Minus 3y minus 2y minus 5y. 6லேருந்து 2 கழிக்கிறோம், 4. அப்போ ஒய்யினுடைய மதிப்பு கண்டுபிடிச்சிருச்சு. ஒய் ஈக்குவல் டு -4/5. இதை வந்து நம்ம சமன் ரெண்டில் பிரதியிடணும். ஒய் ஈக்குவல் டு -4/5 சமன் ரெண்டில் பிரதியிட, ரெண்டில் பிரதியிடணும். இப்போ ரெண்டில் பிரதினா சமன் ரெண்டுன்னா இதாக இருக்கும். X plus y equal to 1 அதில் பிரதியிடணும். இப்போ எக்ஸ் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். Y equal to -4/5 சமன் ரெண்டில் பிரதியிட. சமன் ரெண்டு இந்த இருக்குது. X plus y equal to 1 அதை இங்கே எழுதியிருக்கோம். இப்போ எக்ஸ் தான் நம்ம மதிப்பு கண்டுபிடிக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஒய்க்கு மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. X plus equal to 1. இப்போ அடுத்து x is equal to 1 plus 4 by 5 equal to x equal to அஞ்சோட மீப்பமா 9 plus 5. இது எக்ஸோட மதிப்பு. இப்போ ஒய்யினுடைய மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு, எக்ஸுடைய மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. இது ஒய்யினுடைய மதிப்பு, இது எக்ஸோட மதிப்பு. Good morning to everybody. Welcome to Suryakrishna maths. இயற்கணிதம் standard 10th எடுத்துக்காட்டு 3.3. 3x minus 2y plus z equal to 2, 2x plus 3y minus z equal to 5, x plus y plus z equal to 6. மூன்று சமன்பாடு கொண்ட மூன்று மாறிகள் கொண்ட மூன்று சமன்பாடு, மூன்று மாறிகளில் அமைந்த நேரிய சமன்பாடு. மூன்று மாறிகள், மூன்று மாறினா இது முதல் சமன்பாடு, இது ரெண்டாவது சமன்பாடு, இது மூன்றாவது சமன்பாடு. இப்போ நம்ம தீர்க்கனா இதனுடைய மதிப்புகளை நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ முதல் ரெண்டு சமன்பாடை நம்ம எடுக்கிறோம். முதல் சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் நம்ம கூட்ட போகிறோம். முதல் சமன்பாடையும் ரெண்டாவது சமன்பாடையும் நம்ம கூட்ட போகிறோம். முதல் சமன்பாடு என்னது? 3x minus 2y plus z equal to 2, 2x plus 3y minus z equal to 5. இப்போ இந்த ரெண்டு சமன்பாடையும் நம்ம என்ன செய்ய போகிறோம்? கூட்ட போகிறோம். இப்போ 3 2 5x minus 2y 3y. அப்போ இது வந்து ஒய். இப்போ இது ரெண்டு கேன்சல் ஆயிரும். சீக்குவல் டு 7. இது வந்து நாலாவது சமன்பாடு. இப்போ ரெண்டாவது சமன்பாடையும் மூன்றாவது சமன்பாடையும் நம்ம கூட்ட போகிறோம். ரெண்டாவது சமன்பாடையும் மூன்றாவது சமன்பாடையும் நம்ம கூட்ட போகிறோம். ரெண்டாவது சமன்பாடு என்னது? 2x plus 3y minus z equal to 5, x plus y plus z equal to 6. இப்போ 2x ஒரு ஒன்று இல்லாட்டி ஒன்று, அப்போ 3x plus 4y, இது ரெண்டு கேன்சல் ஆயிரும். Plus minus cancel, equal to 11. இது வந்து ஐந்தாவது சமன்பாடு.
இது ஐந்தாவது சமன்பாடு. இப்போ ஏதேனும் இங்கே பாருங்க, ஏதேனும் ஒரு மாறியினுடைய கெழுவை நம்ம சமப்படுத்தினோம்னா தான் ஒரு மாறி கிடைக்கும். இப்போ இங்கே 5 எக்ஸுக்கு இங்கே ஒரு ஒய் தான் இருக்குது, இங்கே 4 ஒய் இருக்குது. அப்போ இந்த மாறியினுடைய கெழு 4 இருக்குது, இங்கே 1 இருக்குது. அப்போ இது 4 ஆக்கணும். அப்போ 4ஆல் பெருக்குனா 4 வந்துடும். அப்போ நம்ம கெழுவை நம்ம சமப்படுத்திட்டோம்னா ஒரு மாறி கேன்சல் ஆயிரும், இன்னொரு மாறியினுடைய மதிப்பு நமக்கு கிடைக்கும். அப்போ என்ன செய்யணும்னா, இப்போ ஐந்தாவது சமன்பாடை சமன் 4 4ஆல் பெருக்கணும். சமன் 4 4ஆல் பெருக்கணும். இப்போ ஐ நால் 20 எக்ஸ் ப்ளஸ் 4 ஒய் சீக்குவல் டு 7 நாலா 28. இப்போ சமன் 4 4ஆல் பெருக்கியிருக்கோம். நாலஞ்சு 20, 4 ஒய் நாலேல 28. அடுத்து இது ஆறாவது சமன்பாடுன்னு வச்சுக்கணும். இப்போ இந்த சமன்பாடை எழுதுகிறோம். எந்த சமன்பாடு எழுதுகிறோம்? இப்போ இந்த சமன்பாடை எழுதுகிறோம். 3x plus 4 Y equal to 11. இப்போ நம்ம என்ன செய்யறோம்? கழிக்கிறோம். கழிக்கும் பொழுது நல்லா தெரிஞ்சுக்கணும், அடையாளத்தை மாற்றணும். அப்போ மைனஸ் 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 அடையாளத்தை மாற்றிட்டோம். மாற்றிட்டு தான் நம்ம கழிக்கணும். இப்போ இது வந்து எந்த சமன்பாடு எழுதியிருக்கோம்? அஞ்சாவது சமன்பாடு எழுதியிருக்கோம். இது அஞ்சாவது சமன்பாடு எழுதியிருக்கோம். ஆறாவது சமன்பாடு கண்டுபிடிச்சிட்டோம். இந்த அஞ்சாவது சமன்பாடை கீழே எழுதியிருக்கோம். எழுதி ஆறுலேருந்து அஞ்சை நம்ம கழிக்கிறோம். கழிக்கும் பொழுது ஆறாவது சமன்பாடுலேருந்து அஞ்சாவது சமன்பாடை நம்ம கழிக்கிறோம். கழிக்கும் பொழுது அடையாளங்களை மாற்றணும். மாட்டியாட்டு இப்போ 20லேருந்து 3 போச்சுன்னா 17x. அடுத்து இப்போ இது வந்து என்ன செய்யும்? 4 ஒய் 4 ஒய் 4 ஒய் கேன்சல் ஆயிரும். இது 28லேருந்து 11, 28லேருந்து 11 கழிச்சோம்னா 17. இப்போ அடுத்து எக்ஸ் ஈக்குவல் டு 17 பை 17, 17 17 வகுத்தா 1. அப்போ எக்ஸினுடைய மதிப்பு 1. எக்ஸோட மதிப்பு நம்ம இப்போ கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எக்ஸோட மதிப்பு 1 கண்டுபிடிச்சதை சமன் 4ல் பிரதியிடணும். எக்ஸ் ஈக்குவல் டு 1ஐ சமன் 4இல் பிரதியிட, சமன் 4இல் பிரதியிட. சமன் 4 எங்கே இருக்குது? இந்த இருக்குது. இப்போ அதில் பிரதியிடணும். 5x plus y equal to 7. இப்போ ஆல்ரெடி நம்ம எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம். 1 ப்ளஸ் ஒய் ஈக்குவல் டு 7, 5 plus y equal to 7, y equal to இந்த 5 இந்த பக்கம் வந்துடும்.
அப்போ ஒய் ஈக்குவல் டு 2. அப்போ ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. ஒய்யோட மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அடுத்து இப்போ எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு, ஒய்யோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. இப்போ எக்ஸ் ஒய் மதிப்பை சமன் 3இல் பிரதியிடணும். சமன் 3, x plus y plus z equal to 6. இப்போ சமன் 3இல் பிரதியிடணும். ஏற்கனவே எக்ஸோட மதிப்பு 1 கண்டுபிடிச்சிருக்கோம், ஒய்யோட மதிப்பு 2 கண்டுபிடிச்சிருக்கோம், இஜெட்டோட மதிப்பு கண்டுபிடிக்கலை. இஜெட் அப்படி போட்டுடணும் 6. இப்போ 2 3 இஜெட் ஈக்குவல் டு 6, z equal to 6/3 2. அப்போ இஜெட்டோட மதிப்பு 2. அப்போ இப்போ எக்ஸோட மதிப்பு என்ன? 1, ஒய்யோட மதிப்பு 2, இஜெட்டோட மதிப்பு.